எங்க சிம்பா பாருங்க, இந்த பெட்ரூம்குள்ளே அவங்க பெட்ரூம்குள்ளே போகணுமா. தாப்பால் போட்டு வச்சுட்டேன், உக்காந்துட்ருக்காரு. ஒரு வாரம் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டேன். அவங்க ரூமில் தூங்கினா அப்படி பையன் ரூமில். இப்போ அந்த ரூமில் தான் தூங்குமா, என் ரூமில் தான் தூங்கும். இப்போ அதுதான் வேணுமா, என் ரூமுக்கு போவாதான். ஏன் சிம்பா அண்ணா ரூமுக்கு போகக்கூடாது சாமி, அண்ணா நேற்றே சொல்லிட்டாங்க, அப்போ தான் வந்துட்டாங்க, நீ அப்போ தான் ரூமுக்கு போன்னு சொல்லிட்டாங்க. நீ போய் அப்போ தான் ரூமில் தூங்கு போ. அங்கேயும் பெட்டு தான் இங்கேயும் பெட்டு தான். ஆ போ, கதவெல்லாம் திறக்க முடியாது. பாருங்க, திறக்க சொல்லி உக்காந்துட்டு அடம் பண்ணுது. முதல்ல கூப்பிடுது என்ன. இப்போ இந்த கதவை திறக்கணுமா? ஆ அண்ணா திட்டுறாங்க, நீ அப்போ தான் ரூமுக்கு போ, அந்த ரூமுக்கு போ, அப்போ தான் ரூமுக்கு போ. அம்மாக்குட்டி செல்ல பொண்ணு பாருங்க, 5 நாள் விட்டு போனேன் அழைச்சிருச்சு. என்ன வேணும்? ஆ என்ன வேணும் சிம்பாக்கு? ஆ என்ன வேணும் அம்முக்குட்டிக்கு? ஒன்று ம் வீடியோ எடுக்கிற மூஞ்சி தெரியல, எட்டி பார்க்குது. என்ன வேணும்? எட்டி பார்க்குறீங்களா? அப்போ தான் மூஞ்சி தெரியலையா? ஆ மூஞ்சி வேணுமா? ஆ என்ன வேணும் நமக்கு? ஆ நம்முடைய கதவு திறக்கணுமா? நம்ம கை வந்து பிடிச்சி கூப்பிடுது. ரொம்ப அறிவு பாருங்களேன், என்ன அறிவு இதுங்களுக்கெல்லாம். ஆ வெறும் மீன் மீன் சாதம் தான். இன்றைக்கி வாங்கி ஒரு பீஸ் போட்டு ஒரு பீஸ் வேக வச்சு வச்சேன், கொஞ்சம் சாப்பிட்டாரு. ஒரு வாரமாக அப்படியே இளைச்சி போச்சு. அம்மே செல்லம், சரி வா திறக்கிற வா, வா கதவு திறக்கிற வா, இறங்கு வா, கதவு திறக்குதா திறக்கிற வா. வருது பாருங்களேன் உஷார். ஆ திறக்கிற வா, இன்னும் திறக்கலையா? ஆ அங்கே வருது வருது வருது. ஆ கதவு திறக்கணுமா? போ திறந்துட்ட போ, நீயே திறந்து போ, போ இந்தா இந்தா போ, உங்கள் ரூம் இருட்டாக இருக்குது. அவருங்க அதே போயிடுவார் திறந்து. போ தா. ஆமாம் போ, கதவு தர, நல்லா தர, திறந்துட்டு உள்ளே போ. சரி வா, நல்லா திறந்துடுறேன். ஆ ஆ போ, திறந்துட்டேன் போ. சரி போ போ, திறந்துட்டேன் போ. இந்தா திறந்துட்டேன் பாரு, இந்தோ. போடா போடா போடா. மீன் வேணுமா? மீனெல்லாம் கிடையாது இப்போ தான் 2 பீஸ் சாப்பிட்ருக்க. ஒரு பீஸ் பச்சையாக சாப்பிட்டா, ஒரு பீஸ் சாதத்தில் போட்டு வச்சுருக்கேன், போய் அந்த சாதத்தை சாப்பிடு. பாருங்கள் என்ன அறிவு உங்களுக்கெல்லாம். காலையிலேருந்து என்னை விட்டு நவரவே இல்லை. 4 நாளாக ஊருக்கு போயிட்டேன்னு என்னை விட்டு நவரவே இல்லை, கூடவே தெரியுது. அங்கே கோழி கூண்டுக்கு போனால் அங்கே வராரு, இப்போ இங்கே வந்தால் இங்கே வராரு, கூடவே திரியிறாரு. ஆ அப்போ தான் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டேனா சாமி? ஆ ஊருக்கு போயிட்டேனா சரி நீ போகல. ஆ ஒன்று போகல, ரியானை காரில் கூப்பிட்டு போகிற மாதிரி உன்னையும் கூப்பிட்டு போயிடும். நீங்கள் தான் ரியானை, நீ 2 பேர் தான் சண்டை போடுறீங்களே, எப்படி ஒரு காரில் உங்கள் 2 பேரையும் கூப்பிட்டு போகிறது? அதனால தான் உன்னை விட்டுட்டு போயிடுறோம்.